உம்மை நம்பும் மனிதர்கள் யாவும் உம் கிருபைகள் சூழ்ந்து கொள்ளும். உம்மை நம்பும் மனிதர் யாவருக்கும் நன்மைகள் மிகுதியாக்கும். உம்மை நம்பும் மனிதர் யாவருக்கும் நன்மைகள் மிகுதியாக்கும்.
யாவருக்கும் மிகுதியாகும். உம்மை
வெட்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை,
வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை.
வெட்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பி உள்ளேனா.
உம்மை நம்பும் நான் பாக்கியவான், நம்பிக்கையா
உன் அன்பை நம்பு நான் பாக்கியவான், உன் அன்பையே நம்பி உள்ளேனா.
பாக்கியவான், நம்பி உள்ளேன் நான். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ரிகாலபர சங்கரபர ரியந்தரபர ரோதரம கபலபரம.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை சோத்தரிக்கிறோம் ஐயா, சோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, சோத்தரிக்கிறோம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
என்ன குறிப்பு சொல்லி ஜெபம் பண்ண போறீங்களா?
கர்த்தர் ஆவியானவர் எப்படி நடத்துறாரோ நீங்க நடத்துங்க ஐயா. குறிப்பெல்லாம் இப்போ தேவையில்லை. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவர் எப்படி உங்களுக்கு லீட் பண்றாரோ அப்படி செய்யுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பாட்டு பாடுங்க. ரெண்டு பாட்டு தானே பாடிக்கிறோம். நாலஞ்சு பாட்டு பாடுங்க.
ஒரு பாட்டு பாடலாம்.
ம்.
பாடுங்க ஐயா, ஒரு பாட்டு பாடுங்க ஐயா.
எப்பா என் பாட்டுக்கிட்ட நீ தான் நல்லா ராகமாக பாடுவ. ஐயா விட நீ தான் ராகம் பாடுவ. ஐயா சூப்பர்.
பாடு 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 பாடு. நீ பாடுங்க,
ஆகட்டும்,
பாடு பாடு பாடுங்க பாடு
பாடு பாடுங்க, பாடு பாடுங்க.
பாடு செல்வம்.
பாடு.
ஸ்டார்ட் பண்ண அதெல்லாம் விடக்கூடாது, பழக்கம் மாற்றாத.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஜெபம் பண்ணு, பாடு.
ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணும்போது ஒரு காரியம் கர்த்தர் வெளிப்படுத்தினாரு. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எழும்பின கட்டுகள் நம்ம வீட்டு முதலாவது நீங்களாகப்படணும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், கர்த்தாவே, ஸ்தோத்திரம்,
இயேசுவே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உம்மோடு இருக்கணுமே, உம்மை போல் மாறணுமே.
உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே.
மாறணுமே,
உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே, வெளிச்சம் கொடுக்கணுமே.
ணுமே, இருக்கணுமே,
உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே.
இருக்கணுமே, உம்மை போல் மாறணுமே.
ஓ நதியின் ஓரம் வளரும் மரமாய் மாறணுமே.
மாறணுமே. ஓர்
ஓடும் நதியின் ஓரம் மலரும் மரமாய் மாறணுமே.
ஓடுமா
மாறணுமே.
எல்லா நாளும் கனிகள் கொடுத்து கனிகள் கொடுக்கணுமே.
எல்லா நாளும் கனிகள் கொடுக்கணுமே, இருக்கணுமே, உம்மை போல் மாறணுமே.
எல்லா நாளும் உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே, வெளிச்சம் கொடுக்கணுமே. உலக பெருமை இன்பம் எல்லாம் குப்பையாய் மாறணுமே.
மே.
உலக பெருமை இன்பம் எல்லாம் குப்பையாய் மாறணுமே. உம்மையே என் கண் முன் வைத்து ஓடி ஜெயிக்கணுமே. ஐயா உம்மோடு இருக்கணுமே, ஐயா உம்மை போல் மாறணுமே.
இருக்கணுமே. மாறணுமே.
உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே, வெளிச்சம் கொடுக்கணுமே. பேய்களோடும் வல்லமையோடு பிரசங்கம் பண்ணணுமே.
நானுமே
பேய்களோடும் வல்லமையோடு பிரசங்கம் பண்ணணுமே.
சலங்கை சலங்கை. விசுவாசம்
ஆத்மபாரா உருக்கத்தோடு அழுது புலம்பணுமே. ஆத்மபார உருக்கத்தோடு அழுது புலம்பணுமே. ஐயா உம்மோடு இருக்கணும்,
ஓடி இருக்கணுமே.
ஐயா உம்மை போல் மாறணுமே.
நான் மாறணுமே.
உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே,
ஊரா மே.
வெளிச்சம் கொடுக்கணுமே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
கிருபையுள்ளவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜாதி ராஜாவே, சர்வ லோகாதிபதி தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாதி கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, ஆவின் கிருபையினால நீர் ஆண்டவரே எந்த ஜெப குறிப்புகளப்பா ஜெபத்தின் ஆவி எங்கள் மேல் பொழிவதற்கா ஸ்தோத்திரப்பா.
ஸ்தோத்திரம்,
மண்ணான பாண்டம் கர்த்தாவே ஆண்டவரே, நீ எஜமானுக்கு பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமா ஆண்டவரே எங்களை நீர் ஆண்டவரை பயன்படுத்துவதற்காக ஸ்தோத்தரிக்கிற கர்த்தாவே. ஆண்டவர் ஊழியங்களுக்கு விரோதமா வந்த தேவதாசர்களுக்கு விரோதமா, குடும்பங்களுக்கு விரோதமா, சபைகளுக்கு விரோதமா, கிறிஸ்துவ மக்களுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா வானமண்டல ஆவிகளும், பிரபஞ்சத்தின் ஆவிகளும், துரோதனத்தின் ஆவிகளும், அந்தகார லோகத்தின் ஆவிகளும், சர்ப்பத்தின் ஆவிகளும், தந்திரத்தின் ஆவிகளும், எரிச்சலத்தின் ஆவிகளும், கோபங்கள், வைராகிய, கசப்பு, துர்க்குணத்தின் மந்திர, வில்லு, சூனிய, வச்சு, ஏவல், மை, எல்லா மாந்திர தங்களை ஒரு ஷரந்தரி கரபோ, ஒரு பாபா ரகரந்தர ஷரகரபோ, இயேசுவின் நாமத்தில் கொண்டு எல்லா பலவான்களை கர்த்தாவே நான் முந்தி கட்டுகிற காப்பாம ஸ்தோத்தரிக்கிறப்பா. யாவின் கிருபையினாலே நீ வழி நடத்துங்க. யாவின் கிருபையினாலே நீ வழி நடத்துக்கா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உங்க மனதில் இருக்கும் அன்பை தாங்கப்பா.
ஆமென்.
மன குறைகளை தீர்க்க
வாங்கப்பா.
உங்க மனதில் இருக்கும்
அன்பை தாங்கப்பா.
மன குறைகளை தீர்க்க வாங்கப்பா. ஓ அப்பா, அப்பா, இயேசு அப்பா, என் தாய் தகப்பனும் நீங்கள்
தானப்பா.
என் தாய்
தகப்பனும் நீங்க தானப்பா.
உங்க மனதில் இருக்கும் அன்பை
தாங்கப்பா.
மன குறைகளை தீர்க்க வாங்கப்பா. உண்மையாயிருக்க என்னால முடியல, உம்மோடு சேர்ந்து நடக்க முடியல.
உண்மையாயிருக்க என்னால முடியல,
உம்மோடு சேர்ந்து நடக்க கண்ணே கழுவுங்க, என் கையே கழுவுங்க, என் மனச கழுவுங்க, என்ன முழுச கழுவுங்க.
முடியல.
என் கண்ணே கழுவுங்க, என் கையே கழுவுங்க, என் மனச கழுவுங்க, என்ன முழுச கழுவுங்க. உங்க மனதில் இருக்கும் அன்பை தாங்கப்பா, என் மன குறைகளை தீர்க்க வாங்கப்பா. அப்பா அப்பா இயேசு அப்பா, என் தாய் தகப்பனும் நீங்கள் தானப்பா. என் தாய் தகப்பனும் நீங்கள் தானப்பா.
யாக்கோப போல ஜெபிக்க முடியல, தாவீத போல
துதிக்க முடியலே, போல ஜெபிக்க முடியலே, போல துதிக்க முடியலே.
யாக்கோப தாவீத பாவ கழுவுங்க, என்ன சுத்திகரிங்க, என்ன பலப்படுத்திடுங்க, நீங்க என்னோட வாங்க. என் பாவ கழுவுங்க, என்ன சுத்திகரிங்க, என்ன பலப்படுத்திடுங்க, நீங்க என்னோட வாங்க. உங்க மனதில் இருக்கும் அன்பை
தாங்கப்பா,
என் மன குறைகளை
தீர்க்க வாங்கப்பா.
அப்பா அப்பா
ஏசப்பா,
என் தாய் தகப்பனும்
நீங்க தானப்பா,
என் தாய்
தகப்பனும் நீங்க தானப்பா.
அன்னால போல அழுது பார்க்கிறேன், ஆரோன போல தொழுது பார்க்கிறேன்.
அன்னாளை போல அழுது பார்க்கிறேன்,
ஆரோன போல தொழுது பார்க்கிறேன். உங்க ரத்தம் அனுப்புங்க, உங்க சித்தம் செய்யுங்க,
உங்க ரத்தம் அனுப்புங்க,
பரிசுத்தம் பண்ணுங்க. உங்க ரத்தம் அனுப்புங்க, உங்க சித்தம் செய்யுங்க, என்ன ரத்தம் பண்ணுங்க, சுத்தம் பண்ணுங்க. உங்க மனதில் இருக்கும் அன்பை தாங்கப்பா, மன குறைகளை தீர்க்க வாங்கப்பா. அப்பா அப்பா
ஏசப்பா,
என் தாய் தகப்பனும் நீங்க தானப்பா, என் தாய் தகப்பனும் நீங்கள் தானப்பா. ஸ்தோத்திர ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கர்த்தாவே, உம்முடைய நாமங்கள் மகிமைப்படுவதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, இந்த இடத்துல உம்முடைய ஆண்டவரே, இந்த பர்வதனத்துல கர்த்தாவே, உம்முடைய பாதத்துல கூடி இருக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, வந்த ஒவ்வொரு காரியங்களுக்காக, ஒவ்வொரு திட்டத்துக்காக நீர் தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
எவர்களை முன் குறித்தீரோ, எவர்களை அழைத்தீரோ, எவர்களை தெரிந்து கொண்டீரோ, எவர்களை நீதிமானாக்கினோ, அவர்களை நான் மகிமைப்படுத்துவேன் என்று சொன்ன ஆவியானவர் தாமப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஹalleluya.
ஆண்டவரே, உம்முடைய மகிமையான ஊழியங்களை எடுத்து நடப்பிக்கப்பா.
ஆமென்,
அநேக ஆண்டவரே, அநேக கட்டுகள் இருந்தோ, வாத நோய்கள் இருந்தோ, அநேக ஆண்டவரே இடு கண்கள் இருந்து கூட எங்களை நீ ரட்சித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா.
ஆமென், ஆமென்,
அநேக ஜாதிகள் ஜனங்களை உம்முடைய நாமத்தை கொண்டு நாங்கள் ஆதாயப்படுத்த ஆண்டவரே, இந்த ஊழியங்கள் பலுகி பெருகட்டும் அப்பா.
ஆமென்.
புறஜாதி மத்தியில உம்முடைய நாமம் விளங்கப்படுவதுக்கா ஆண்டவரே நீ கிருபை பாராட்டுவதுக்கா ஸ்தோத்திரம்.
ஹalleluya. ஆமென், ஹalleluya, ஹalleluya.
தானியேல் மேல விசேஷமான ஆவி ஆண்டவரே நீ வைத்து என் தகப்பன் தாமே இந்த மத்தியில விசேஷமான ஆவியில நடத்த கர்த்தர் நீ பாதபடியில அர்ப்பணிக்கிறாங்க.
ஆமென், ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.